الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه والناس كلهم أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. أم عندهم خزائن رحمة ربك العزيز الوهاب. وقال تعالى: وهو الواحد القهار. صدق الله العلي العظيم. அனைத்து புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒருவனுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னவர்களுடைய வார்த்தைகளை வாழ்க்கையா மாற்றி அமைத்து கொண்ட உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், ஷேக்மார்கள், இன்னும் குறிப்பாக இந்த நல்லதொரு மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நாம் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் ரஹ்மத்தும் பரக்கத்தும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாறாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். தினமும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவினுடைய திருநாமத்தை கொண்டு நாம் இந்த
புனிதமான இந்த மகரிபுடைய நேரத்திலே நாம் திக்ரு செய்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய திக்ரு என்னவென்று சொன்னால் அல் கஹார், அல் வஹாப். அல் கஹார் என்று சொன்னால் அடக்கி ஆளுபவர். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒருவனே உலகத்தினை அடக்கி ஆளக்கூடியவனாக இருக்கின்றான். இன்று எத்தனையோ ஆட்சியாளர்கள் தமிழகத்திற்கும் இந்த இந்தியாவிற்கு வந்தாலும் ஆனால் அவர்களையும் கட்டி ஆளக்கூடிய தன்மை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒருவனுக்கு மட்டுமே இருக்கின்றது என்பதாக அல் கஹார் என்கின்ற இந்த இஸ்ம் என்பது நமக்கு உணர்த்தி காட்டுகின்றது. அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகின்றார், வஹுவல் காஹிரு ஃபௌக இபாதிஹி. நான் தான் இந்த மனித சமுதாயத்தை அடக்கி ஆளக்கூடியவனாக நான் ஒருவன் மட்டுமே இருக்கின்றேன் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையான குர்ஆன் ஷரீஃபிலே அழகாக பதிவு செய்து காட்டியிருக்கின்றார். ஆகவே அன்பானவர்களே, ஒருமுறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது திடீரென விழிக்கின்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பார்க்கின்றார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ ஓதுகின்றார்கள், லா இலாஹ இல்லல்லாஹு வாஹிதுல் கஹ்ஹார். இவ்வுலகத்தினை அடக்கி ஆளக்கூடியவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை. ரப்புஸ் ஸமாவாதி வல் அர்த், இவ்வுலகினுடைய பூமிகளையும் வானங்களையும் அல்லாஹ் ஒருவனை படைத்திருக்கின்றான். அல் அஸீஸுல் கஃபார், அல்லாஹ் ஒருவனை பரிசுத்தவானவனாக இருக்கின்றான், பாவங்களை எல்லாம் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த இடையிலே விழிக்கும் பொழுது துஆவை ஓதினார்கள் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். அன்பானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு இஸ்மா இருக்கக்கூடியது அல் கஹார். நமது ஈமானை நாம் பலமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் ஒருவனே உலகினை ஆண்டு கொண்டிருக்கின்றான். எல்லா வஸ்துக்களையும், எல்லா பொருட்களையும், எல்லா விலங்குகளையும், எல்லா மனிதர்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனே தனது ஆட்சியை கொண்டு இவ்வுலகினை ஆண்டு கொண்டிருக்கின்றான் என்பதாக நாம் இந்த திக்ரை ஓதுவோம். யா கஹாரு யா கஹாரு யா கஹாரு யா கஹார் யா கஹாரு யா கஹாரு இன்தஹும் ஹஸாஇன் ரஹ்மத் ரப்பிக்கல் அஸீஸுல் வஹ்ஹாப். மற்றொரு இடத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், வகுர் ரப்பி ذِرْلِ முல்கன் லா யன்பகி லிஅஹதின் மின் பஅதி இன்னக அன்தல் வஹ்ஹாப். இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நான் தான் கொடையாளன் என்பதாக, மிகப்பெரிய அருட்கொடையாளனாக இருக்கின்றேன் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல இடங்களில் பதிவு செய்கின்றார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வுலகத்திற்கு வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய ஒரு கொடையாளனாக இவ்வுலகிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனுப்பி வைத்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் பல வகையான விஷயங்கள் இருக்கின்றது. இவ்வுலகில் வந்த அனைத்து விஷயங்களும் அல்லாஹ்வினுடைய அந்த மிகப்பெரிய அருட்கொடை என்பதாக நாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆகவே அல் வஹ்ஹாப் என்கின்ற இந்த திக்ரை நாம் செய்ய இருக்கின்றோம். யா வஹ்ஹாப் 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 يا وهاب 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 يا وهاب. அல்ஹம்துலில்லாஹ். சிறப்பான முறையிலே அல் கஹார் அல் வஹாப் என்கின்ற அல்லாஹ்வினுடைய திருநாமத்தை நாம் மொழிந்திருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இரண்டு இஸ்மை பொருட்டினாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் நீக்குவானாக. அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் மிகப்பெரிய அருட்கொடையாளனாக இருக்கின்றான். அப்படிப்பட்ட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு எல்லா விதமான ஹைர் பரக்காத்துகளையும் நல்லருள் புரிவானாக, வழங்கி அருள் புரிவானாக என்ற துஆவோடு இந்த மஜ்லிஸை நிறைவு செய்வோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.